என் பெயர் சந்தோஷ்குமார். நம்ம வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, புறா வளர்ப்பு எப்படி பராமரிக்கணும். நம்ம சேனலை Subscribe பண்ணவங்களுக்கு நன்றி. Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க.
பேசு, இதான் புறா அப்படின்னு.
இந்த புறா பார்த்துக்குங்க, மொத்தம் 20 புறா இருக்குது. இந்த 20 புறாவில் பாதி பொட்டலுக்கு மேய போயிடுச்சு. இங்கே எப்பவுமே கிரிக்கெட் விளாடுவோம். அப்போதே பார்த்தோம். வாங்கி 2 மாதம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பழகிடுச்சு. இன்னும் ரெக்கை அவுத்து விடலை. ரெக்கை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவுத்து விட்டுறணும். அப்புறம் அவுத்து விட்டோன்னா அந்த இப்போ தான் ஒரு ரோமர்னு ஒரு புறா அன்றைக்கி காமிச்சோம். அந்த ரோமரும் ஒரு கருப்பு கலர் புறாவும் இந்த நிற்கிறதுல கருப்பு கலரு, இந்த நிற்கிறதுல கருப்பு கலரு, அந்த கருப்பு கலர் புறாவும் அதுவும் இணையுது.
ஆமாம்,
இந்த ரோமரும் இதே ரோமர் புறா இந்த இருக்குங்களே, அது ரோமர் புறா.
இதே ரோமர் புறா. ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த கருப்பும் இணையுது. அது ரெண்டும் இணைஞ்சு முட்டை விட்டோம்னா அந்த முட்டை நம்ம பார்ப்போம். அந்த குஞ்சு அது குஞ்சு பொரிச்சோன்னா அதை பார்ப்போம். இந்த 2 புறா வந்து அரிசி போடுவோம், கோதுமை இதெல்லாம் போட்டு தண்ணி வைப்போம்.
புறாக்கு என்னென்ன இறையெல்லாம் போடுவிய? ஆ ஆ
வெயில் காலத்தில் இந்த மண்பானைகள்லேருந்து தண்ணி வைக்கணும்.
வெயில் காலத்தில் இதான் புறா கூடு. புறா கூடு அட்டையில வச்சுருக்கியே.
அட்டையில் வச்சுட்டோம். களியம்பட்டில் வாங்க முடியல. அப்புறம் இந்த கூண்டை இது தக்காளியில் வச்சுட்டான்.
ஆ
இந்த புறா இதே பாருங்க பாருங்க. இந்த சாயந்தரம் வந்தோன்னா எல்லா புறாவும் பார்க்கலாம். இப்போ வரைக்கும் 6 தான் நிற்கிது. அந்த ரோமர் குஞ்சு ஒன்று குன்னிக்கிட்டு இருக்க மாதிரி நிற்கிதா அங்கே.
ஆமாம்.
அந்த ரோமர் குஞ்சு அது குஞ்சு வச்சது. அதில் ஒரு குஞ்சு இறந்து வச்சு, எறும்பு எறும்பு கடிச்சு இறந்து வச்சு 2 மாதம் சின்ன. இந்த பாருங்க, அந்த ரோமருக்கும் அந்த கருப்பு புறாக்கு மாதிரி ரெக்கை அவுத்துருக்கு. அந்த புறாவை பிடிக்க முடியல, ஹைட்டில் நிற்கிது. நாளைக்கு வந்து பிடிச்சி கட்டுறோம்.
ஆ சரி.
இதெல்லாம் நாங்களாக செஞ்சது. இந்த அட்டைப்பட்டில் இங்கே ஒரு அழகாக கதவை வச்சு, இங்கிட்ட ஒரு கதவை வச்சு 2 4 புறா போகிற மாதிரி 4 இதுக்கு வச்சாச்சு.